ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, சால மீன் குழம்பு, சால மீன் பொரியல். சூப்பராக இருக்குது. தட்டு எடுத்து வச்சாச்சு. வெள்ளைச்சோறு, சோறு போட்டாச்சு. ஒரு மூணு கரண்டி சோறு. அதுக்கப்புறம் சால மீன், நல்லா சால மீன் சூப்பராக குழம்பு வச்சு வச்சுருக்கு. சால மீன் குழம்பு, ரெண்டு மீன் எடுத்து போட்டுக்கிடலாம். ரெண்டு கரண்டி குழம்பு, ரெண்டு மீன் எடுத்துருக்கு. இனி பொரிச்ச மீன் ஒரு மூணு மீனை வச்சு சாப்பிட வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.